வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. முன்னாள் அமைச்சர் இப்போதைய சட்டமன்ற உறுப்பினரை வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய அனைத்து பொறுப்புகளும் நீக்கியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி modi அவர்களை எதுக்க மாட்டுறாரு, மைனாரிட்டி modi ன்னு சொல்ல மாட்டுறாரு நம்ம தொடர்ந்து சொன்னோம். அவர் சரியில்லாத இருக்கும்போது அவரை நம்ம விமர்சிக்கிறதும், சரியான போது பரவாயில்லப்பா நல்லா பண்ணுறாரு பாராட்டுவதும் நம்ம கடமைன்னு நினைக்கிறோம். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி இது ஒரு சரியான மூவ். தளவாய் சுந்தரம் அவர்களை இன்னைக்கு வந்து கட்சியினுடைய எல்லா பொறுப்புகளும் தற்காலிகமாக நீக்கியிருக்காரு எடப்பாடி. இதுக்கு ஒரு துணிச்சல் தான் உண்மையிலேயே வேணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கையில் கட்சி இல்லை, கட்சி கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டு இருக்குது, முன்னாள் அமைச்சர்கள் யாரையும் நீக்க முடியல, ஒவ்வொரு 2 எம்எல்ஏக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொன்னார், அதையும் பண்ண முடியல. இப்படி பலவிதமான விவாதங்கள் வந்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு தளவாய் சுந்தரத்துக்கு அவரை கட்சி விட்டு தூக்குறது ஒரு பெரிய எச்சரிக்கை மணியாக பார்க்கப்படுது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நிறைய பேர் யார் யாரெல்லாம் வந்து bjpயோட கான்டாக்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இதான்ப்பா அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்காரு. சரி, தளவாய் சுந்தரம் பண்ணது என்ன? குமரி மாவட்டத்தில் ஏற்கனவே அதிமுக கொஞ்சம் டல்லு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய தளவாய் சுந்தரம் அமைப்பு செயலாளர் எம்எல்ஏ அவரை கட்சி விட்டு தூக்குறது வந்து இப்போ வந்து ஆர்எஸ்எஸ் பேரணியை வந்து அவர் கொடி அசத்தி தொடக்கி வச்சார். ஏற்கனவே இஸ்லாமியர்கள் வாக்கும் கிறிஸ்தவர்கள் வாக்கும் வரலைங்கிறதுனால தான் bjp விட்டு வந்திருக்காரு எடப்பாடி. அப்போ அவங்க பேரணியிலேயே போய் துவக்கி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது எடப்பாடி பழனிசாமி நல்ல அருமையாக தான் பண்ணியிருக்காரு. பின்னணியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி குமரியில் வந்து சொல்லிக்கொள்கிற மாதிரி தலைவர்கள் இல்லை. பச்சைமால் முன்னாள் அமைச்சர் அவர் ஏற்கனவே வந்து அதிமுக இருந்துட்டு அதுக்கப்புறம் டிடிவிட்ட போனார் நினைக்கிறேன். டிடிவிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்திருக்காரு. அவருக்கும் இவருக்கும் ஏற்கனவே உரசல். இப்போ அவருடைய கை ஓங்கும், பச்சைமாலுடைய கை ஓங்கும். இதன் பின்னணியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டெல்லி போனார், உங்களுக்கு தெரியும். ஓபிஎஸ் டெல்லி 2 நாளைக்கு முன்னாடி போனார், நம்மளே செய்தியாக போட்டோம். அப்போ ஓபிஎஸ் ஏதோ ஒரு விஷயத்தை மையம் கொண்டு அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்களை ஏதோ ஒரு ரூட்டில் கனெக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற செய்தி அப்பப்போ உலாவிட்டு இருக்கு. இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் எல்லாரும் அடக்கம். பணம் தானேங்க, பணம் அதிகாரம் தான் வேணும். என்ன ஒன்று, இதை விட்டு போனால் வேற எங்கே போகிறதுன்னு அவங்க நல்லா இருக்காங்க, இல்லைன்னா எப்பயோ போயிருப்பாங்க. அவங்க திமுகவுக்கும் போனால் மரியாதை இருக்காது, bjpக்கு போனால் ஓட்டு இருக்காது. அதுக்கு எடப்பாடியே பெஸ்ட்டு. ஆனால் எடப்பாடிக்கிட்ட என்ன சிக்கல், அவர் bjpயை வந்து கூட்டணி வைக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் மறுபடியும் நம்ம சொன்னோம், bjpயை கூட்டணி வைக்கிறேன்னா பரவாயில்ல, bjpயை கடுமையாக எதிர்க்கணுங்க, ஏன் எதுக்க மாட்டுறாருன்னு தெரியல, ஒரு மென்மையான போக்கு தான் கடைபிடிக்கிறாருன்னு சொல்லியிருந்தோம். கட்சி எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு தான் இந்த தளவாய் சுந்தரத்துடைய அட்டாக். இதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் அட்டாக் பண்ணணும்னு சொல்கிறோம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது ஒன்று புரியும், அதிமுக அவர் நேசிக்கிறார், அதில் மாற்று கருத்துனால அதிமுக காரராக இருக்கார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அதிமுகவை மேலே கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறாரு. அவருக்கு மூட்டு வலி அந்த பிரச்சனை இருந்தாலும் அவரால் முடிஞ்சது பண்ணுறாரு. இதை பார்த்துட்டு இருக்க திமுக காரங்க என்ன திடீர்னு எடப்பாடி பழனிசாமி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா நல்லது பண்ணால் சப்போர்ட் தான் பண்ணு, வேறு என்ன பண்ணுறது? தளவாய் சுந்தரத்தை தூக்குனது அருமையான நடவடிக்கை தானே. நீங்கள் என்ன காரணம் வேணால் சொல்லிக்கோங்க. RSS பேனலில் கடந்துக்கிட்டே தூக்கிட்டோம் கட்சி விட்டு, அவ்வளோதான். இப்படியான கடுமையான நடவடிக்கை இருந்தால் தான் கட்சியில் இருக்கவங்க கண்ட்ரோலாக இருப்பாங்க. இல்லை கட்சியில் இருக்கவங்க கண்ட்ரோலாக இருக்க மாட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல ஒரு எம்எல்ஏ அவர் இப்போ என்ன தகவல் சொல்கிறாங்க அங்கேருந்து கூட, இல்லைங்க ரொம்ப நாளாகவே bjpகிட்ட கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கார், bjpயை தாக்கி பேச மாட்டாரு, கொஞ்சம் உள்ளடி வேலை பார்ப்பாருன்னு தெரியுது. அப்போ ஓபிஎஸ் போனதுக்கும் தளவாய் சுந்தரத்துக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குமானா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது போல் யாரும் இனிமேல் வந்துடக்கூடாதுங்கிறனால தான் முளையிலேயே கிளி எறினால அடிக்கிறது. இப்போ தளவாய் சுந்தரம் வேற எங்கே போவார்? bjp தான் போகணும். வேற என்ன பண்ணுவார்? கட்சியில் கிளர்ந்து எழுந்து ஏதாவது ஆதரவாளர்களை கூப்பிட்டு போயிடுவாரா? எடப்பாடிக்கு நல்லா தெரியுங்க அவருக்கு எவ்வளோ ஆதரவாளர்கள்னு எடப்பாடிக்கு தெரியும். இன்றைக்கி ரெட்டலைக்கு தான் மரியாதை, அது எடப்பாடிக்கே தெரியும். எடப்பாடிக்கே கூட மரியாதை இல்லை, ரெட்டலை தான் மரியாதை. ரெட்டலைங்கிற ஒரு சின்னம். இந்த மாதிரி அதிரடி ஆக்ஷன் எடுத்தால் தான் பரவாயில்லப்பா, ஜெயலலிதா இருக்கும்போதே எடுத்த மாதிரி ஆக்ஷனில் இருக்குது அப்படின்னா தான் கட்சிக்காரங்க ஓட்டு போடுவாங்க. எடப்பாடி ஸ்மார்ட்டாக தான் மூவ் பண்ணிட்டு இருக்காரு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஒரு பக்கம் கட்சிக்காரர்களை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, தினைக்கும் தூங்கி எந்திரிச்சா வந்து நம்ம கட்சிக்காரங்க ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுனது தவறு. அவர் பேசியிருக்க கூடாது. கட்சியில் யாராவது பண்ணால் தூக்கிடணும் கட்சி விட்டு. அப்படிதான் கட்சி இராணுவ கட்டுப்பாடு இருந்தாங்க பயம் வரும். நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், ஒரு கட்சியில் விசுவாசம் வேணும், இல்லை பயம் வேணும். ரெண்டு இல்லைன்னா அந்த கட்சி வேலைக்கு ஆகாது. இன்றைக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட ரொம்ப மென்மையாக நடந்துக்கிறார் அப்படின்னால அதிகாரிகள் எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க. இதை திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறவங்களாம் இல்லை இல்லை என்ன இருந்தாலும் நம்ம மறுபடியும் சொல்கிறோம், முதலமைச்சர் உதயநிதி, நம்ம ஸ்டாலின், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள், இவங்கெல்லாம் ஓடி ஓடி போய் வேலை செய்கிறாங்க, மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் அதிகாரிகளின் ஆட்சி நடக்குது அப்படின்னு வெளி உலகத்துக்கு அந்த பார்வை தான் வருது. பெரிய அளவுக்கு கண்டிக்க மாட்டுறாங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடியும் அப்படிதான்பா, ஒன்றும் பண்ண மாட்டுறாருப்பா, யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியலப்பா. வேலுமணி ஒரு ரூட்டில் போகிறாரு, தங்கமணி ஒரு ரூட்டில் போகிறாரு, இவர் மட்டும் எடப்பாடி மட்டும் ஒரு ரூட்டில் போகிறாரு, இதெல்லாம் சரி வருமாப்பா? வேலுமணியோட வீட்டு நிகழ்ச்சிக்கு எடப்பாடி பழனிசாமி போல, அவர் வீட்டில் ரெய்டு, அவர் மேலே வழக்கு போடுறாங்க, 2 நாள் கழிச்சு ரியாக்ட் பண்ணுறாரு, கட்சி உடைய போகுதுப்பா. யாரையும் எடப்பாடி பழனிசாமி தூக்க முடியாது. வர பேசுகிறவங்களாம் பேசுறீங்க பாருங்க, அதிமுக டேமேஜ் பண்ணுறவங்களாம் யாரையுமே எடப்பாடி தூக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், எடப்பாடி தப்பு பண்ணால் தப்பு பண்ணுறாரு சொல்லணும், சரி பண்ணால் சரி பண்ணான்னு சொல்லணும். அதை விட்டுட்டு எடப்பாடி எப்போ பார்த்தாலும் தப்பே பண்ணுறாரு, அதிமுக ஒளிஞ்சிடணுங்கிறது அது சரியான வாதமாக நமக்கு படல. அதே மாதிரி திமுக தவறு செஞ்சால் தவறுங்கணும். இப்போ அந்த மெரினா பீச்சில் நடந்த விஷயத்துக்கு திமுக அரசு தான் பொறுப்பேற்கணும்னு நம்ம சொன்னோம். நிறைய பேர் அதெல்லாம் எப்படிங்க நீங்கள் வந்து என்னங்க திடீர்னு திமுக எதிர்த்து பேசுறீங்கன்னா, என்னங்க திமுக ஆதரித்து பேசுறீங்க, அதை கட்டாயம் இருக்கா? தப்பு பண்ணால் தப்பு பண்ணுறது தான். இதில் போய் எப்படி நம்ம மாற்றம் சொல்ல முடியும்? உதயநிதி இந்த வேகமாக துணை முதல்வர் ஆகிட்டாருன்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னா நினைக்கிறாங்க தான். ஏன்னா திமுக ஆட்சியில் மும்மாறி பொழிகிறதுன்னு எப்படிங்க நம்மளால் பேச முடியும்? modi எப்படி தப்பு பண்ணுறாருன்னு பேசுகிறோமோ அதே மாதிரி திமுகவோட தவறையும் நம்ம பேசணும். அதை விட்டுட்டு திமுக ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்கிறது நம்ம திமுக காரங்க இல்லை.
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி அருமையாக பண்ணியிருக்காரு. இதை நம்ம எதிர்பார்த்தோம். இதை வந்து முதலியே பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மைனாரிட்டி bjp அரசுன்னு சொல்லணும். இப்போ வாது என்ன சொல்லணும் அவரு? நீங்கள் வந்து கட்சி கட்டுப்பாடை, இப்போ கட்சி கட்டுப்பாடை மீறிக்குன்னு தான் அறிக்கை விட்றீங்க. இப்போ வெளிப்படையாக சொல்லணும், மக்களுக்கு புரியணும். ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சிங்கிறது நீங்கள் வந்து bjp நமக்கு எதிரி கட்சிங்க. bjpயுடைய கொள்கை இல்லை, ஆர்எஸ்எஸோட கொள்கை இந்தியாவுக்கே ஆபத்தான கொள்கை. அந்த மாதிரி ஒரு பேரணியில் போய் நீங்கள் ஏன் கலந்துக்கிட்டீங்க? ஜெயலலிதாமா இருக்கும்போது பேரணி நடந்துச்சா? இப்படிலாம் கேட்டு அப்போ தான் பார்க்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வருங்க. சிறுபான்மை மக்கள் ஓட்டுக்காக தான் நீங்கள் வந்தீங்க. மற்றபடி எடப்பாடி பழனிசாமி இந்த நடவடிக்கை அருமையாக தான் பார்க்குறோம். இனிமேல் களை எடுக்கும் படலம் நிறையா இருக்குங்கிறாங்க. களை எடுத்தால் நல்லது. ஏன்னா இப்போ மற்றவங்க நிறைய பேர் வந்து bjpயோட கான்டாக்டில் இருக்க அவங்களுக்கு ஒரு பயம் வரும்ல. இப்போ ஓபிஎஸ் வந்து டெல்லியில் இருக்கும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க ஓபிஎஸ் நிறைய பேர் போய் பார்க்க போகிறாரு, பார்த்துட்டு கட்சியில் இருக்க யார் யார் அதிருப்தியில் இருக்காங்களோ அவங்களை வைத்து எடப்பாடிக்கு சிக்கல் கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க நிலைமையில் இந்த மாதிரியான ஒரு மூவ், ஒருவேளை ஓபிஎஸ் கூட லிங்க்ல இருக்காரான்னு கூட என்ன தோணுது. இன்னும் நிறைய பேர் லிஸ்ட்டில் இருக்காங்களாம், அந்த லிஸ்ட்லாம் களை எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தொடர்ந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.